இயக்குனர் கவுதம் மேனன் imaikka nodigal படத்துல வில்லனா நடிக்கிறாராம். ஆக்ஷன் ஆகட்டும் காதலாகட்டும் அதை இயக்குனர் கவுதம் மேனன் சொல்ற விதமே தனிதான். கௌதம் இப்போ தனுஷை வச்சு என்னை நோக்கி பாயும் தோட்டா படத்தை எடுத்துட்டு வராரு. கௌதம் இயக்கம் தவிர்த்து நடிக்கவும் செய்வாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அஜய் ஞானமுத்து இயக்கத்துல atharva nayanthara நடிக்கிற imaikka nodigal படத்துல வில்லத்தனம் செய்ய ஏத்த நபரை தேடிட்டு இருந்தாங்களாம். அப்போ அஜய்க்கு கௌதம் மேனனோட நினப்பு வந்திருக்கு. அஜய் கௌதம் மேனனை போய் நான் இயக்குற imaikka nodigal படத்துல நீங்க தான் சார் வில்லனா நடிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இமைக்கா நொடிகள்ல நடிக்க கௌதம் ஃபர்ஸ்ட் தயங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் அஜய் தன்னோட படத்தோட முழு கதையும் சொன்னதுக்கு அப்புறம் வில்லனா நடிக்க கௌதம் மேனனும் ஒத்துக்கிட்டு இருக்காரு. ஷூட்டிங் வர அக்டோபர் மாசம் ஸ்டார்ட் பண்ண இருக்காங்களாம். imaikka nodigal படத்துல nayanthara அதர்வாவோட ஜோடி கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்துல நேர்மையான போலீஸ் கமிஷனரா நடிக்கிறாங்களா நம்ம நயன். நயன் போலீஸ் அப்படின்னாக்கா அப்ப கௌதம் என்ன மாதிரியான வில்லனா இருப்பாரு அப்படின்றத ரசிகர்கள் தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலா இருக்காங்க. என்னை நோக்கி பாயும் தோட்டா திரைப்படத்தை கௌதம் இயக்க மட்டும் இல்ல, தனுஷுக்கு வில்லனே அவர்தானா. வில்லன் கதாபாத்திரத்துல முத்திரை பதிக்கிறதுக்காக வாழ்த்துக்கள் கௌதம் மேனன் சார்.